Kanniyakumari மாவட்டம் குளச்சல் அருகே குப்பியந்துறையில் சாலையில் பைக்கில் சென்றவர் கவனக்குறைவாக சாலையை கடக்க முயன்றபோது எதிர்திசையில் வேகமாக வந்த மற்றொரு பைக் மோதி தூக்கி வீசப்பட்ட விபத்து குறித்த காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், வணக்கம். இந்த விபத்து குறித்து மேலும் சொல்லுங்க.
வணக்கம். அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள சேவலை பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ்குமார். இவர் நேற்று மதியம் தனது பைக்ல சேவலை பகுதியிலிருந்து கருங்கல் நோக்கி சென்று கொண்டிருந்தார். பைக் குப்பியாந்துறை பகுதியில் சென்று கொண்டிருந்த போது சுரேஷ்குமார் கவனக்குறைவாக பைக்கை வலதுபுறமாக திருப்பி சாலையை கடந்து செல்ல முயன்றுள்ளார். அப்போது எதிர் திசையில் இரு இளைஞர்களுடன் அதிவேகத்தில் வந்த பைக் சுரேஷ்குமார் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துல பைக்குடன் கீழே விழுந்த சுரேஷ்குமாரும் பல அடி தூரம் சென்று சாலையில் கவிழ்ந்த மற்றொரு பைக்கில் இருந்த இரு இளைஞர்களும் படுகாயமடைந்த நிலையில படுகாயமடைந்தவர்களை மீட்டு அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து குளச்சல் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில விபத்து குறித்த பதை பதைக்கும் சிசிடிவி காட்சி பதிவுகளும் தற்போது வெளியாகியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.